ஹலோ, இன்றைக்கி உங்களுடைய எனர்ஜி என்ன மாதிரி இருக்குது, என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கொஞ்சம் சேனல் மெசேஜும் சில வந்திருக்கு. ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் கண் இமைக்கிற நேரத்தில் அன்எக்ஸ்பெக்டடாக ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது. சில பேருக்கு நெகட்டிவாக சொல்கிறேன்னு இல்லை, சில பேருக்கு ஏதோ ஒரு கவலை கொடுக்கக்கூடிய விஷயமா ஏதோ ஒரு விஷயம் நடக்கும். ஆனால் அந்த விஷயம் அதோட முடியுது. அதுக்கப்புறம் உங்கள் லைஃப்பில் எந்த விதமான ஒரு கஷ்டமோ, எந்த விதமான ஒரு இழப்பு, எந்த விதமான ஒரு என்ன சொல் சவுண்ட் கேட்குதா, ஹாரன் சவுண்ட். அதுக்கப்புறம் எந்த ஒரு நெகட்டிவான எந்த விஷயங்களும் உங்கள் லைஃப்பில் நடக்காது. இனி உங்கள் லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவாக எல்லாமே நீங்கள் ஆசைப்படுற மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். ஆனால் சில பேருக்கு தான் சொல்கிறேன், சில பேருக்கு லைஃப்பில் ஏதோ ஒரு விஷயம் கவலை கொடுக்கக்கூடிய விஷயம், ஏதோ ஒரு லாஸ், ஏதோ ஒன்று நடக்க போகுது. ஆனால் அதுதான் கடைசி சில பேருக்கு. சரியா? ரீடிங் எப்படி ரெசனேட் ஆகுதோ எடுத்துக்கோங்க. எப்போவுமே எந்த விஷயத்துக்குமே வந்து யாருக்கும் வந்து காம்ப்ரமைஸ் ஆகிட்டு போகாதீங்க. நீங்கள் நீங்களாவே இருங்க. ஒருத்தவங்க உங்ககிட்ட பேசணும், ஒருத்தவங்க கிட்ட நீங்கள் வந்துட்டு அவங்க கூட இருக்கிறதுனால நீங்கள் ஒரு நல்ல விதமாக ஃபீல் பண்ணுறீங்கன்றதுக்காக உங்களுடைய ஒர்த், உங்களுடைய அந்த எனர்ஜி எல்லாமே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இறங்கி போகணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் நீங்களாவே இருங்க எப்போவுமே. லைஃப் வந்து நீங்கள் என்ன மாதிரி நீங்கள் டிசைட் பண்ணி நீங்கள் க்ரியேட் பண்ணுறீங்களோ, நீங்களாக தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கிறீங்க. இதில் யாருமே வந்து நீங்கள் உங்களுடைய லைஃப் க்ரியேட் பண்ண போகிறது கிடையாது. உங்கள் லைஃப் நீங்கள் தான் க்ரியேட் பண்ணுறீங்க. லைஃப் ஒரு கேம் மாதிரி தான். நஷ்டமோ கஷ்டமோ சந்தோஷமோ துக்கமோ எதுவாக இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே ஏற்றுக்கோங்க. ஒரு கேம் மாதிரி நினச்சிக்கோங்க. லைஃப்பில் லைஃப்பில் வந்து நமக்கு இப்படி நடந்துருச்சு, இப்படி ஆயிடுச்சு, நமக்கு இவ்வளோ பண கஷ்டம் இருக்குது, நமக்கு ஒரு டைம் பீரியட் தான் இருக்குது, அந்த பீரியட்குள்ளே நம்ம அந்த பணத்தை செலுத்தி ஆகணும், அந்த பீரியட்குள்ளே நமக்கு அந்த பணம் தேவை, நம்ம காலேஜுக்கு தேவை அப்படிலாம் நினைக்கும் போது கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் ஏதோ விதத்தில் நீங்கள் நம்பிக்கை உங்களோட நீங்கள் கடவுள்கிட்ட உங்களை சரண்டர் பண்ணிவிட்டு, இந்த யூனிவர்ஸ் கிட்ட சரண்டர் பண்ணிவிட்டு, உங்களோட கஷ்டங்களை சொல்லிவிட்டு நீங்கள் வந்துட்டு ஜஸ்ட் நீங்கள் அதில் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களுடைய பண தேவை, ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ஒருத்தங்களுக்கு வந்து காலேஜ்க்கு பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க, அந்த காலேஜில் சேரணும். ஆனால் அந்த அளவுக்கு உங்ககிட்ட அந்த அளவுக்கு வசதியோ ஏதோ இல்லை, பணம் கட்டுறதுக்கு இல்லை, உங்களால் முடியல. அந்த டைமில் நீங்கள் வந்துட்டு வெக்ஸ் ஆகிட்டு எங்ககிட்ட பணம் இல்லை, என்னால் முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் உங்களுடைய மைண்டு தான் நீங்கள் க்ரியேட் பண்ணுறீங்க உங்கள் லைஃப்பை. நீங்கள் பாசிட்டிவாக யோசிங்க, நம்ம எப்படியாவது நம்ம அந்த காலேஜில் சேரணும், நம்ம சேருவோம் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்துட்டு யூனிவர்ஸ் கிட்ட சரண்டர் பண்ணிவிடுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் நீங்கள் கு கும்பிடுற அந்த தெய்வத்துக்கிட்டேயும் அந்த யூனிவர்ஸ் கிட்டேயும் ஏஞ்சல்ஸ் கிட்டேயும் நீங்கள் என்ன பிலீவ் பண்ணுறீங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் சரண்டர் பண்ணிவிட்டு முழு மனசோட, அவங்க நீங்கள் தான் என்னை இதுலேருந்து வெளியில் எடுத்துகிட்டு வரணும், நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும், நீங்கள் தான் இந்த பணத்தை எனக்கு எப்படியாவது அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, எந்த வேணா பணம்னு இல்லை, எந்த வேணாலும் கஷ்டம் என்ன வேணாலும் சொல்லிவிட்டு நீங்கள் வந்துட்டு நம்பிக்கை வைக்கணும். மெயினாக நம்பணும், நம்பிக்கை வைக்கணும். நீங்கள் நம்பாமல் நம்பிக்கை வைக்காம சும்மா மேலோட்டமாக அதை சொல்லிட்டு நீங்கள் மனசில் வந்து டவுட்டாகவே இருந்தீங்கன்னா எப்போவுமே மேனிஃபெஸ்டேஷன்ஸ் நடக்காது. எப்போவுமே நம்பிக்கை, முழு மனசோட நம்பிக்கை வைக்கணும். நடக்கும், பண்ணுவாங்கன்னு நம்பிக்கை வச்சுட்டு நீங்கள் அதை வந்துட்டு விஷுவல் பண்ணுங்கள். நீங்கள் நீங்கள் நினச்ச அந்த விஷயம் நடந்துருச்சுன்ற மாதிரி நீங்கள் விஷுவலைஸ் பண்ணி நீங்கள் ஹாப்பியாக இருங்க, ஒரு பாசிட்டிவ் மைண்டாக இருங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச விஷயங்கள் கண்டிப்பாக ரியாலிட்டிக்கு வரும். இது நான் அனுபவத்தில் சொல்கிறேன். நான் மற்றவங்க சொல்கிறது கேட்டோ இல்லை நான் புக்ஸ் படித்தோ இல்லை ஏதோ விதத்துலேயோ நான் சொல்லலை. நான் நான் என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நான் இதுக்கு முன்னையும் ஒரு ரீடிங்கில் சொல்லியிருக்கேன். இது ஒரு மிராக்கிளான விஷயங்கள், நம்புகிறவங்களுக்கு நடக்குது. நீங்கள் நம்பாமல் யூனிவர்ஸ்லாம் போய் அந்த மாதிரி மேனிஃபெஸ்டேஷன் போய் அதெல்லாம் எதுவுமே கிடையாது, அப்படி எனக்கு நடக்கலை அப்படின்லாம் நீங்கள் சொல்ல முடியாது. அது நம்புகிறவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, அது நான் கேரண்டியாக நான் சொல்லுவேன், கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணணும். எந்த விஷயமானாலும் நம்பிக்கையோடு பண்ணுங்க, சரியா? அந்த இங்கே என்ன விஷயம் நடக்கணுமோ அதில் மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணால் போதும். நீங்கள் மற்ற விஷயங்களை வந்து கடவுள்கிட்ட, யூனிவர்ஸ் கிட்ட ஒப்படைச்சிருங்க. வேண்டிட்டு நீங்கள் ஒப்படைச்சிருங்க, மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க அந்த விஷயத்த. எனக்கு இந்த விஷயம் கிடைக்கணும்னு சொல்லி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும், சரியா? ஓகே, இதுக்கு என்ன quotes? Okay. Ace of Wands, focus, focus, focus. Knight of Wands, Justice. Princess of Pentacles.
ரொம்ப ஃபோக்கஸாக தான் இருக்கீங்க, நல்லாவே ஒரு ஃபோக்கஸ். உங்களுடைய என்ன சொல்கிற கோபம், உங்களுடைய பயம், உங்களுடைய டவுட்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு, அந்த அந்த விஷயங்களெல்லாம் இறக்கி வச்சுட்டு ஃபோக்கஸ்டாகவே இருக்கிறீங்க. நிறையவே ஃபோக்கஸ்ட் வந்து உங்களுடைய பென்டக்கல்ஸில் தான் இருக்குது ஃபினான்சியல் விஷயத்தில். கண்டிப்பாக உங்களுக்கான ஜஸ்டிஸ் உங்களுக்கு வருது. நீங்கள் வந்துட்டு நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி உங்களுடைய நம்பிக்கையோடு ஒரு எந்த விதமான ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் வரக்கூடாதுன்றதுக்காக ரொம்பவே நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபோக்கஸ்டாக தான் இருக்கிறீங்க. நீங்கள் ரொம்பவே ஒரு ஃபயரி பேஷனட் எனர்ஜி. டிஃபீட், உங்களுடைய இந்த வறுமை, இந்த ஃபினான்ஷியலி ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து லைஃப்பில் வந்துட்டு ரொம்ப வருஷமாக நீங்கள் வந்துட்டு அதுக்காக நீங்கள் உழைச்சிட்ருக்கீங்க. அந்த விஷயத்துக்காக நீங்கள் ஃபோக்கஸ்டாக நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. கண்டிப்பாக டிஃபீட், அந்த விஷயத்துலேருந்து நீங்கள் வெளியில் வரீங்க. நிறைய பேர் உங்களை உங்ககிட்டேருந்து ஏமாற்றி வாங்குறதுக்காகவும் கொஞ்சம் உங்களை திசை திருப்புறதுக்காகவும் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. இதுக்கு முன்ன உங்ககிட்டேருந்து வாங்கினவங்க நிறைய பேர் இருப்பாங்க, ஏமாற்றி வாங்கினவங்க. உங்களுக்குன்னு ஒரு தேவை வரும்போது கொடுக்காம ஒரு ஹெல்ப் பண்ணாமல் இருக்கிற பர்சன்ஸாக இருப்பாங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடுச்சு உங்களுக்கு. ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு ஒரு வேலி போட்டிருக்கீங்க. அந்த வேலியில் வந்து யாரையுமே சேர்க்கறது இல்லை. இதை இதுக்கு முன்ன நீங்கள் வந்துட்டு நோன்னு யாருக்குமே சொல்ல மாட்டீங்க. எல்லாருக்குமே வந்து என்னதான் அவங்க உங்களுக்கு எனிமையாக இருந்தாலும், உங்களை பற்றி பின்னாடி பேசுகிறவங்களா இருந்தாலும் கேட்டால் உடனே நீங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. ஆனால் இப்போது உங்களுக்கே ஒரு ஃபினான்ஷியல் அந்த விஷயம் இப்போ உங்களுக்கு வந்துட்டு உணர்த்திடுச்சு. மற்றவங்க எப்படி உங்களை பார்க்குறாங்க, மற்றவங்களுடைய பார்க்குற விதம் எப்படி என்னன்றதை பற்றி நீங்கள் பார்த்துட்டீங்க. அதனால் நீங்கள் உங்களுக்குன்னு சொல்லி நீங்கள் ஒரு செல்ஃபிஷாக நீங்கள் உங்களுக்குன்னு சொல்லி ஒரு வேலி, செல்ஃபிஷ்னால் நீங்கள் தவறான விதத்தில் ஒரு நல்ல விதத்தில் வேலி வச்சுட்டு நீங்கள் உங்களுக்காக நீங்கள் ஃபோக்கஸாக நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க ஃபினான்ஷியலுக்காக. Devil, Hierophant, Hierophant and devil. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பின்னாடி நடக்குது. சில black magic like that spell work சில பேருக்கு, எல்லாருக்கும் கிடையாது. நான் என்னோட ரீடிங்கில் திரும்ப திரும்ப அந்த மாதிரி சில டைமில் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. எனக்கு அந்த எனர்ஜி தெரிகிறதுனால நான் சொல்கிறேன். அந்த மாதிரியான விஷயங்கள் சிலது இருக்குது. உங்களை வந்து அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே உங்களை வைக்கணும். ஒரு டாக்ஸிக் சுச்சுவேஷனில் நீங்கள் ஃபினான்ஸ் விஷயத்தில் வந்துட்டு நீங்கள் வந்து முன்னேறக்கூடாதுன்னு நிறைய பேரோட தாட்ஸ் இருக்குது. என்னோடய ஃபோனில் நோட்டிஃபிகேஷன் நிறைய தாட்ஸ் அவங்களுடைய மைண்டில் இருக்குது. அவங்க சில பேர் வந்து சமாதானம் பேசுகிற மாதிரியும் ரொம்ப நல்லவங்க மாதிரியும் ஏதோ ஒரு விஷயத்த அவங்க இறங்கி வர மாதிரியும் உங்களுக்கு அவங்க அந்த மாதிரி காட்டிப்பாங்க. ஆனால் அவங்க மனசில் வந்து ஒரு தவறான ஒரு இன்டென்ஷனோட தான் உங்ககிட்ட வந்து பழகுவாங்க. அவங்க நிறைய ஒரு டார்க் சம் விஷயமா நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. லியோ ஃபயர் உங்கள் சார்ட்டில் இருக்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கலாம். சில பேருக்கு வந்து உங்களுடைய பார்ட்னர்ஸ் அந்த மாதிரியாக கூட இருக்கலாம். உங்களை வந்துட்டு ஒரு நல்ல விதமாக அவங்களுடைய அழகுலேயும் அவங்களுடைய ஒரு கைண்டாக இருக்கிற மாதிரியும் அந்த மாதிரியான விஷயங்களை காட்டி அவங்களுடைய கவர்ச்சி அந்த மாதிரியான விஷயங்களை காட்டி உங்களை அதில் சிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க சில பேருக்கு. சரியா? என்ன மாதிரியான மெசேஜ் உங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, ஃபோர்ஸ் பண்ணி எடுத்துக்காதீங்க. இங்கே அதிகமாக அந்த எனர்ஜி இருக்குது, அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன் நான். அதுலேருந்து வெளியில் வரணும்னு நினைக்கிறீங்க நீங்கள், ஆனால் கண்டிப்பாக வெளில வரீங்க, வெளில வரீங்க. உங்களோட லைஃப் சேஞ்ச் ஆகுது, உங்கள் லைஃப் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறீங்க. சாரி, லைஃப் கண்ட்ரோல் எடுத்துகிட்டு வரீங்க.
நிறைய பேர் வராங்க உங்கள் லைஃப்பில். சில பேருக்கு சொல்கிறேன், சில பேர் வந்து நிறைய பேர் உங்கள் லைஃப்பில் வராங்க. அந்த அஃபெக்ஷன், சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி பண்ணுற பண்ண மாதிரி வராங்க. ஆனால் அந்த மாதிரியான எந்த விஷயமும் உங்களுக்கு வந்து இப்போதைக்கு ஃபுல்ஃபில் ஆகலை. ஏன்னா எல்லாமே வந்துட்டு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு அந்த மாதிரி ஒரு உண்மையாவோ ஒரு நீங்கள் நினச்ச விதத்துலேயோ இல்லை. அதனால் நீங்கள் இந்த என்டர்டெயின்மெண்ட் என்டர்டெயின்மெண்ட் பண்ணக்கூடாது. லைஃப்பில் வந்துட்டு நம்ம நம்மளுடைய ட்ரீம்ஸ் தான் நமக்கு முக்கியம். நம்ம அதை தான் ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்காக மட்டுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். மற்றவங்களுக்காக டைம் கொடுத்து டைம் வேஸ்ட் பண்ணியாச்சு. ஏதோ ஒரு விஷயத்தில் டைம் வேஸ்ட் பண்ணிட்டீங்க. இமோஷ்னலி ரொம்ப ட்ரைன் ஆயிருக்கீங்க. ஏதோ கா கால் போகிற போக்கில் போகிறதுன்ற மாதிரி நீங்கள் பாட்டுக்கு அப்படியே போயிட்டே இருக்கீங்க லைஃப்பில். ஏதோ ஒரு விதத்தில், ஏதோ ஒரு நேரத்தில், ஏதோ ஒரு விஷயத்தில் ஏதோ சடனாக லைஃப் சேஞ்ச் ஆகுன்றது உங்களுக்கு தெரியும். அந்த ஒரு ஹோப் அதில் தான் நீங்கள் போயிட்டுருக்கிறீங்க. சில பேர் உங்களுடைய அம்மா, உங்களுடைய ஓன் மதர் இல்லை ஏதோ ஒரு ஃபீமேல் எனர்ஜி தெரியுது, அவங்கள வந்துட்டு நீங்கள் கடவுளாக வேண்டுறீங்க. மேபி உங்கள் ஆன்செஸ்டராக இருக்கலாம், இல்லை உங்களோட ஓன் மதர், கிராண்ட் மதர் அந்த மாதிரியான எனர்ஜியாக இருக்கலாம். ஏன்னா ஃபீமேல் எனர்ஜி. இல்லை சில பேருக்கு அவங்களுடைய பொண்ணாக கூட இருக்கலாம். ஓகே, எப்படி ரீடிங் எடுத்துக்கோங்க. அவங்கள வந்துட்டு நீங்கள் வந்துட்டு வேண்டுறதுனால அவங்க வந்து உங்களுக்கு நிறைய விதத்தில் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க, ஹெல்ப் பண்ணுறாங்க, உங்களுக்காக அவங்க ஃபைட் பண்ணுறாங்க. உங்களுக்கு தெரியாத ஒரு, நமக்கு தெரியாது, நமக்காக கடவுள் எப்படி நமக்கு வந்து மறைமுகமாக நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்களோ, நமக்காக ச ஃபைட் பண்ணுறாங்களோ நிறைய கெட்ட விஷயங்க கிட்ட, அந்த மாதிரி அவங்க உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க, உங்களுக்காக ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுடைய நல்ல லைஃப் நீங்கள் வந்துட்டு வாழணும். இந்த ஒரு டாக்ஸிக்கான ஒரு விஷயத்துல இருந்து ஏதோ ஒரு விஷயம், அது பார்ட்னர்ஸ் அது அப்படி தான் சொல்ல முடியாது, ஏதோ ஒரு விஷயம் அதுலேருந்து நீங்கள் வெளியில் வரணும். அதிக நாள் நீங்கள் வந்துட்டு ஒரு நெகட்டிவ் லைஃப்பில் வாழ்ந்துட்டீங்க. இப்போ இனி வர லைஃப் நீங்கள் ஒரு பாசிட்டிவாக ஒரு நல்ல லைஃப் வாழணும். நீங்கள் நினச்ச அந்த ஃபினான்ஸ் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக அவங்களும் உங்கள் கூட ஃபைட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. மா தாரா வந்திருக்காங்க. Blessings of business success, மா தாரா. ஓகே, கண்டிப்பாக அவங்கள யாராவது அந்த மாதிரி ஸ்பெல் ஒர்க்ஸ் பண்ணுறாங்க, ஏதோ பண்ணி பண்ணுறாங்க, ஒரு டார்க் மேஜிக் அந்த மாதிரி பிளாக் மேஜிக் அது பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை நீங்கள் ப்ரொடெக்டடாக தான் இருக்கீங்க. உங்களுக்காக உங்களுக்கு தெரியாமல் மா தாராவும் உங்களுடைய ஆன்செஸ்டர் ஒரு ஃபீமேல் எனர்ஜியில் இருக்கிறவங்க, அவங்க வந்து உங்களுக்காக போராடுறாங்க. அவங்களோட இந்த போராட்டம், இந்த பிளெஸ்ஸிங்ஸ் மட்டும்தான் உங்களை இவ்வளோ வருஷமாக உங்களை வந்து பாதுகாத்துட்ருக்கு. ஒவ்வொரு என்ன மாதிரியான சுச்சுவேஷன்ல இருந்தாலும் நீங்கள் அதுலேருந்து வெளியில் வந்து நீங்கள் வந்துட்டு இந்த ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் வந்துட்டு இன்னமும் நீங்கள் வந்துட்டு ஒரு உங்களோட லைஃப்பில் போராடி நீங்கள் முன்னேறி போயிட்டுருக்கீங்கன்னா இவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் மட்டும்தான். ஓகே, லீப்ரா எனர்ஜி இருக்குது, ஃபயர் எனர்ஜி அதிகமாக இருக்குது. ரிங்ஸ் ஒரு த்ரீ ரிங்ஸ் அந்த மாதிரி சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கும். யாருக்காவது ரிங் யாருன்னா வீட்டில் இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு விஷயம் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம். ட்ரிபிள் ஃபைவ் பார்க்குறவங்களா இருக்கலாம், ஒன் ஜீரோ ஒன் ஒன் பார்க்குறவங்களா இருக்கலாம், ட்ரிபிள் செவன் பார்க்குறதா இருக்கலாம், ஃபைவ் த்ரீ ஃபைவ் த்ரீ பார்க்குறவங்களா இருக்கலாம். இல்லை சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு ஏதோ ஒரு நம்பர் ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டி த்ரீன்றது அந்த மாதிரியான நம்பர்ஸ். ஏர் சைன் இருக்குது. ஓகே, வேறு என்ன மெசேஜ் வருதுன்னு பார்த்துட்டு நம்ம ரீடிங்கை முடிச்சுக்கலாம். வேறு எதுனா கன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இல்லை வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கணுமா? ஆக்சுவலாக நான் இப்போ பெண்டலும் ரீடிங் பண்ணலான்னு தான் வந்து உட்காந்தேன். நம்ம சடனாக டாபிக் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ நான் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டேன். பெண்டலும் ரீடிங் நம்ம இன்னொரு நாள் பண்ணலாம். பெண்டலும் ரீடிங்னா நம்ம கார்ட்ஸில் பண்ணுறது. Final message, moving on, rejoice. Wow, எல்லாமே எல்லாமே லைனாக சொல்லி வச்ச மாதிரி. ம் எல்லாமே லைனாக சொல்லி வச்ச மாதிரி மெசேஜஸ் அப்படியே தான் வருது. Moving on, rejoice in celebration, memories of love. நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்குது. மூவ் ஆன் பண்ணிகிட்டே தான் இருக்கிறீங்க நீங்கள் லைஃப்பில். எந்த விஷயத்துக்காகவும் நீங்கள் ஸ்டாப் ஆகலை. ஆனால் சில விஷயம் உங்களை ஸ்டாப் பண்ணுறதுக்காக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பின்னே நடந்துட்டுருக்கு, உங்களுக்கு தெரியாமல் சில பேருக்கு. ஆனால் நீங்கள் ரொம்பவே ப்ரொடெக்டட் தான். நீங்களும் உங்களுக்காக ஃபைட் பண்ணுறீங்க. உங்கள் உங்களுக்கு முன்னாடி வர சில விஷயங்களை ஃபைட் பண்ணிவிட்டு நீங்கள் மூவ் ஆன் பண்ணி போயிட்டுருக்கீங்க. உங்களுக்கு தெரியாமலேயே உங்களுடைய காடஸ் மாதாரா, உங்களுடைய ஆன்சஸ்டர்ஸ், உங்களுடைய மதர், அந்த மாதிரி மதர் அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி எனக்கு தெரியுது. ஒரு மே ஒரு ஃபீமேல் எனர்ஜி. அந்த எனர்ஜியும் உங்களுக்கு வந்து ப்ரொடெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ உங்கள் லைஃப்பில் அச்சீவ்மெண்ட் இருந்தது கன்ஃபார்ம் தான். கன்ஃபர்மேஷனுக்காக தான் இந்த கார்டு எடுத்தேன். கரெக்டாக வந்துருச்சு கார்டு. ஓகே, இதுதான் உங்களுடைய ரீடிங். திரும்ப இன்னொரு ரீடிங்கில் வந்து பார்க்குறேன். இன்றைக்கி என்னன்னு தெரியல, கொஞ்சம் டவுன் எனர்ஜி உங்ககிட்ட தான் இருக்குதா இல்லை என்னன்னு சொல்லி தெரியல. கொஞ்சம் டவுனாக இருக்கீங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் பயம் இருக்குது. ஏதோ ஒரு விஷயம் எதிர்பார்ப்புல எதிர்பார்ப்புனால தான் உங்களுக்கு பயம் இருக்குது. பயம்ன்றது ஏதோ ஒரு விஷயம் நடக்குமா, நம்ம வந்து அதுக்கு என்ன வாக்கு கொடுத்தாச்சு, பண்ண முடியுமா, இல்லை ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் பண்ணியே ஆகணும், அந்த பயம், பண்ண முடியுமா பண்ணுவோமான்றது. நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி உங்கள் காட் யூனிவர்ஸ் கிட்ட ஒப்படைச்சிருங்க. நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச விஷயம் நினச்ச நேரத்தில் நினச்ச மாதிரி கண்டிப்பாக நடக்கும். Okay, take care, God bless.